நாளை ரத சப்தமி. அன்றைய தினம் இப்படி குளிச்சிங்க அப்படின்னா ஏழு தலைமுறை பாவம் விலகி பித்ரு தோஷம் நீங்கி உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து ஒரே நாளில் கோடீஸ்வரராகும் கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வமானது இனி வரும் காலங்களில் வரத் தொடங்கும். அது எப்படி, எதனால் இது சாத்தியம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரத சப்தமி அப்படிங்கிறது சூரிய ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவானுக்கு இருக்கக்கூடிய விரதங்கள்லேயே மிக முக்கியமான ஒரு முதல் விரதம் அப்படின்னா ரத சப்தமி. அப்போ சூரியனுக்கு தான் இந்த விரதம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இது பெருமாளுக்கும் உகந்தது, சிவனுக்கும் உகந்த நாள் இன்றைய தினம். ஒவ்வொரு வருஷமும் தை மாதம் வளர்பிறை ஏழாவது நாள் இந்த விரதம் வந்து அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தெற்கு பாதையில் பயணிக்கக்கூடிய சூரியன் வந்து வடக்கு வழியில திசை திரும்பி பயணிக்கிறார். அதாவது தட்சிணாயன காலம் முடிந்து உத்தராயண காலம் ஆரம்பமாகிறது. ரத சப்தமி நாளில் தான் சூரியன் பிறந்ததாக சொல்லப்படுறதுனால அந்த சூரியனுக்கு வந்து விசேஷமான ஒரு ஒளிகள் பிறக்கிறது இந்த நாளில். அதனால சூரிய பகவானை நம்ம இந்த நாளில் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். இந்த ரத சப்தமி அன்று நம்ம செய்யக்கூடிய தான தர்மத்துக்கு பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா தந்தை ஸ்தானத்துக்கு உரியவர் அப்படின்னா சூரியன் தான். பிதிர்லோகத்துக்கு அதிபதியும் இவர் தான். அதனால தான் இன்றைய நாளில் நம்ம இப்படி குளித்தோம், இந்த பொருளை தானம் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய பித்ரு தோஷம் நீங்கும், ஏழு தலைமுறை பாவம் நீங்கும்னு சொல்கிறாங்க. நாம் செய்யக்கூடிய தர்ப்பண பலன்களை முன்னோர்களிடம் ஒப்படைக்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பகவான். இவர் மூலமாக தான் நம்ம செய்யக்கூடிய தர்ப்பண பலன்களும் நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்களும் எல்லாமே போய் பிதிர்லோகத்தில் இருக்கக்கூடிய பித்ருக்களுக்கு போய் சேருது. ஆத்மகாரனாக இருக்கிறவர் இவர் தான். இவரை வணங்குவதால உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் கிடைக்கும். பெண்கள் வந்து இந்த ரத சப்தமி நாளில் வந்து நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா நல்ல குணங்களை பெறுவார்கள். கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தால் நல்ல கணவரை அடைவார்கள். உத்தியோகக்காரகனாக இருக்கிறதுனால சூரிய பகவான் வந்து வருமானம் நமக்கு அதிகரிக்கும், கணவருக்கு வருமானம் அதிகரிக்கும், உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோக உயர்வு ஏற்படும். அரசு பணி வருமான உயர்வுக்கு இந்த வழிபாட்டை செய்யலாம். ரத சப்தமி நாளில் வீட்டு வாசல்ல நம்ம கோலம் போட்டா கூட தேர்கோலம் போடுவது நல்லது. வீட்டு வாசல்ல கோலத்தை, அந்த தேர்கோலத்தை போட்டு அந்த கோடை வந்து தெருவரை நீளும்படி வரைவது நமக்கு வந்து வீட்டில் வந்து வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது.
நாராயணனோட அம்சமாக சூரியன் இருக்கிறதுனால ரத சப்தமி நாளில் பெருமாள் ஆலயங்களில் போய் நீங்கள் பெருமாளை வழிபட்டாலும் நல்லது. சிவன் கோவிலில் போய் நீங்கள் நவகிரகங்களை வழிபட்டாலும் சிவனை வழிபட்டாலும் உங்களுக்கு சூரியனோட அருளும் கிடைக்கும், சிவனோட அருளும் கிடைக்கும். சரி, இந்த ரத சப்தமி நாளில் யார் ஒருத்தர் சூரியன் உதயமாகும் சமயத்தில் குளிச்சு, அதாவது சரியான முறைப்படி குளித்து நம்ம இந்த நாளில் சூரியனை வழிபட்டோம் அப்படின்னா அவர் கட்டாயமாக ஏழையாக எந்த பிறவியிலும் இருக்க மாட்டார் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அது எப்படி குளிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரிய உதயத்தில் எழுந்து ஆறு, ஏரி, குளம் இதில் போய் நீராடுவது தான் சிறப்பு. முடியாதவங்க அவங்கவுங்க வீட்டில் சிறிதளவு சூரிய ஒளிப்படும் இடத்திலாவது நீராடணும். என்னால் அதுவும் அந்த மாதிரி சூரிய ஒளி படக்கூடிய இடத்துல நீராட முடியல அப்படின்னா செம்பு பாத்திரம் எடுத்துக்கணும். எதுக்கு இந்த செம்பு பாத்திரம் அப்படின்னு யோசிப்பீங்க. சூரிய பகவானுக்கு உகந்தவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானியங்களில் வந்து கோதுமை, மலர்களில் பார்த்தீங்கன்னா செந்தாமரை மலர், வஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னா சிகப்பு ஆடை, ரத்தனத்தில் மாணிக்கம், சமித்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கு. அதனால தான் இன்றைய தினம் வெள்ளருக்கு இலையை வந்து நம்ம வச்சு குளிக்கிறோம். உலோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பு. அதன் காரணமாக தான் இந்த செம்பு பாத்திரத்தில் சூரிய பகவானோட ஒளி படக்கூடிய இடத்துல அதில் தண்ணியை பிடிச்சி நீங்கள் வச்சிருங்க. அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் எப்பவும் குளிக்கக்கூடிய நீரில் நீங்கள் கலந்துருங்க. கலந்துட்டு குளிக்கக்கூடிய முறை எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல் அன்றைய நாளில் நீங்கள் குளிக்கிறப்பையும் சரி, குளித்து முடித்து சூரியனை வணங்குறப்பையும் சரி, அதற்கு பிறகோ நீங்கள் இந்த சூரிய பகவானோட காயத்ரி மந்திரம் ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத், இந்த சூரிய காயத்ரி மந்திரத்தை இன்றைய தினம் ஏழு முறை நீங்கள் சொல்லியிருக்கணும். நீங்கள் காலையில் எழுந்ததும் சொல்லி குளிக்கிறப்ப இது மாதிரி சொல்லலாம். குளிச்சு முடிச்சப்புறம் சூரிய பகவானை பார்த்து சொல்லலாம். அதற்கு பிறகு தீபம் ஏற்றி வழிபடும் போது சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த நாளில் ஏழு முறை இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொல்லி இருக்கணும். ரத சப்தமி அன்று இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபட்டீங்க சூரிய பகவானா அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், தீராத கஷ்டம், ஏழு தலைமுறை பாவம் கண்டிப்பாக தீரும். சரி, இப்போ நம்ம இந்த இலையை வச்சு நம்ம எப்படி குளிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஏழு எருக்க இலையை எடுத்துக்குங்க. முதல்ல தலையில ஒரு எருக்க இலையை வச்சுக்குங்க. ரெண்டு தோள்பட்டை இருக்கு இல்லையா, ரெண்டு தோள்பட்டையில ரெண்டு எருக்க இலையை வச்சுக்குங்க.
ரெண்டு எருக்க இலைய காலில் வச்சுக்குங்க, அதாவது பாதத்து மேலே மேலே வச்சுக்குங்க. அடுத்தது ரெண்டு கையில், உள்ளங்கையில் ரெண்டு கையில் இப்படி வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தண்ணியை ஊற்றணும். ரெண்டு கையில் வச்சுருக்கனே, நான் எப்படி எடுத்து ஊற்றுவேன்னா, ஒரு கையில் நம்ம அந்த எருக்க இலையை வச்சுக்கிட்டு ஒரு மக்கில் தண்ணியை எடுத்து அப்படியே தலையில் ஊற்ற வேண்டியதான். இந்த தலையில் இருக்கக்கூடிய எருக்க இலை இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் பச்சரிசியை வச்சு, பெண்களாக இருந்தால் மஞ்சள் பொடி வச்சுக்கணும், ஆண்களாக இருந்தால் விபூதியை வச்சுக்கணும். இது மாதிரி செய்யறதுனால நமக்கு செல்வமும் ஆரோக்கியமும் கிடைக்கும். தந்தை இல்லாத ஆண்கள், கணவரை இழந்த பெண்கள் இவங்க மட்டும் ஏழு எருக்க இலையோட கருப்பு எள்ளை வச்சு, அந்த பச்சரிசியோட கருப்பு எள்ளை வச்சு நீராடணும். ஆனால் எக்காரணம் கொண்டும் சுமங்கலி பெண்கள் வந்து கருப்பு எள்ளை அந்த பச்சரிசியோட வைக்கக்கூடாது. கணவனை இழந்தவர்கள் இந்த விரதத்தை இந்த மாதிரி குளிச்சு கடைபிடித்தால் அடுத்து வரும் பிறவிகளில் இவங்களுக்கு இந்த நிலை வராது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. அன்றைய தினம் கட்டாயமாக சூரிய பகவானுக்கு நீங்க குளிச்சு முடிச்சு வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபடும் போது சர்க்கரை பொங்கல் அல்லது உளுந்து வடை ரெண்டையும் நிவேதனம் செய்து வழிபட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. கோதுமையால் செய்யப்பட்ட எந்த உணவாக இருந்தாலும் சரி, சப்பாத்தி, ரொட்டி, சாதம் எதா இருந்தாலும் இன்றைய தினம் பசுமாட்டிற்கு, காகத்துக்கு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் விலகும். இந்த மாதிரி காலில், கையில், தோள்பட்டை இதிலெல்லாம் வச்சு என்னால் குளிக்க முடியல அப்படிங்கிறவங்க ஏழு எருக்க இலைய ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சு அதில் ஆண்களாக இருந்தால் விபூதி பச்சரிசி, பெண்களாக இருந்தால் மஞ்சள் பச்சரிசி வச்சு குளிங்க, உச்சந்தலையில் வச்சு குளிங்க. அதுவும் முடியல, ஏழு எருக்க இலையெல்லாம் எங்கள் வீட்டில் ஒவ்வொரு நபருக்கும் கிடைக்கல அப்படிங்கிறவங்க ஆளுக்கு ஒரு எருக்க இலை எடுத்து அதில் வந்து மஞ்சள், அரிசி, விபூதி இது மாதிரி வச்சு நீங்கள் குளித்தாலே உங்களுடைய பாவம் விலகும். ஆனால் கட்டாயம் எருக்க இலையை இன்றைய தினம் பயன்படுத்தி இருக்கணும். திருப்பதி கோவில்லலாம் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ரொம்ப விமர்சையாக இருக்கும். ஏன்னா ஏழுமலையான் வந்து ஏழு குதிரைகள் இருக்கக்கூடிய வாகனத்தில் வந்து வலம் வருவார். சூரிய பிரபையில் வந்து இன்றைய தினம் வலம் வருவார். நாலரையில இருந்து இரவு பதினோரு மணி வரையும் ஏழு வாகனங்கள்ல மலையப்பன் வலம் வருவார். அந்த சப்தமி தினத்தன்று ஒரே நேரத்தில் ஏழு வாகனங்கள்ல ஏழுமலையான் வருவது, வலம் வருவது அப்படிங்கிறது அர்த்த பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.